Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TET question paper பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல யூடியூப் ஓப்பன் பண்ணி சர்ச் பாரில் MOBIZTECH அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இப்படி தான் வரும். அந்த ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், இந்த ஐக்கான் உள்ளதை, இதை கிளிக் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. இதில் கீழே ஹோம், வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டில் போஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். இதில் வந்து 6 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்குது பாருங்கள். அதில் ரீட் மோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 மாடல் கொஸ்டின் பேப்பர், பேப்பர் 1ஓட 6 மாடல் கொஸ்டின் பேப்பர் வரும். அதில் ஃபஸ்ட்டு மாடல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடல் கொஸ்டின் பேப்பரு scroll பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 47 பேஜுக்கிட்ட வரும். அதில் பேக் வந்துங்க பாருங்கள். ரெண்டாவது மாடல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் இருக்கும், இதுலேயும் எல்லா கொஷினும் இருக்கும். மறுபடியும் பேக் வந்துக்கிட்டு மூணாவது கொஷின் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மூணாவது மாடல் கொஷின் பேப்பரு இது ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். மறுபடியும் பேக் வந்துங்க. இப்போ நாலாவது ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதான் நாலாவது மாடல் கொஷின் பேப்பரு. இதையும் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மறுபடியும் பேக் வந்துங்க. இப்போ 5 ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதை நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். மறுபடியும் பேக் வந்துங்க. 6 ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. இதான் ஆறாவது மாடல் கொஸ்டின் பேப்பரு. இதை ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி இப்போ அடுத்தது பேப்பர் 2க்கு உள்ள கொஸ்டின் எப்படின்னு பார்ப்போம். இந்த பேஜ்லேயே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இருக்கு பாருங்க கீழே, இதுதான் மாடல் கொஸ்டின் நம்பர் 2 இருக்கும். இதில் இதையும் ஷோ மோர் கொடுத்து கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு 7 இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு மாடல் ஓப்பன் பண்ணுற பாருங்க. ஓப்பன் ஆச்சு. செகண்ட் மாடல் கொஸ்டின் பேப்பரு. மறுபடியும் பேக் வந்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது இது ஓப்பன் பண்ணுற பாருங்க. பேப்பர் 2வில் ரெண்டாவது கொஸ்டின் பேப்பரு. இதையும் நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ 3 ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. மூணாவது மாடல் கொஸ்டின் பேப்பரு. இதையும் நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். பேக் வந்துங்க திரும்பி. இப்போ 4 ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இதுதான் நாலாவது கொஸ்டின் பேப்பரு. இதையும் நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் உங்களுக்கு லைவாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க, 5 ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. ஓப்பன் பண்ணி இதுலேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலே இருக்குது பாருங்கள் டவுன்லோட் சிம்பிள், அதை கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். இது முடிஞ்சிச்சு. அடுத்தது பேக் வந்துங்க. இப்போ 6 ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. ஆறாவது மாடல் கொஸ்டின் பேப்பரு. எல்லா பேஜுமே ஃபுல் பேஜ் வரும், எந்த விதமான எரர் வராது. மறுபடியும் பேக் வந்துக்கிறேன். லாஸ்ட் கொஸ்டின் அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான், எல்லாமே வந்துடும் இதுலேயும். இதுபோல் இந்த கொஸ்டின் பேப்பர் பயன்படுத்தி அனைவரும் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. Thank you.